Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து 10 நிமிஷத்தில் சூப்பரான டேஸ்டியான நுங்கு பாயசம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த பாயசத்துக்கு வந்து ஒரு 3/4 லிட்டர் அளவு பால் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம காய்ச்சிக்க போகிறோம். பால் வந்து நல்லா திக்காக இருக்கிறனால அடியில் வந்து பிடிக்கும். அதனால இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். இந்த பாயசத்துக்கு வந்து பால் மட்டும் காய்ச்சி வச்சுருந்தாலே போதும். நம்ம வந்து 10 நிமிஷத்தில் பாயசம் ரெடி பண்ணிடலாம். இப்போ பால் வந்து நல்லா பொங்கி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவு பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட மில்க் மேட் இருந்தால் மில்க் மேட் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து மில்க் மேட் இல்லாதனால பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். பால் பவுடர் சேர்க்கும்போது பால் வந்து இன்னுமே நல்லா திக்காக க்ரீமியாக இருக்கும். அடுத்து இனிப்புக்கு வந்து சீனி சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவு சீனி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பாலை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பாலை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இது கூடவே நொங்கு சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து நொங்கில் உள்ள தோல் எல்லாத்தையுமே எடுத்துட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு 4 நொங்கு வந்து தோல் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே ஊற வச்ச பாதாம் ஒரு 5 சேர்த்துக்கிறேன். பாதாம் சேர்க்கும்போது டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும், பாயசமும் நல்லா க்ரீமியாக கிடைக்கும். இப்போ வந்து நொங்கை வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூடவே காய்ச்சின பாலை வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நொங்கை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து பால் கூட சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நொங்கை வந்து பாலில் சேர்க்கும்போது பால் வந்து சூடாக இருக்கக்கூடாது. சூடாக இருந்தாக்க பால் வந்து தெரிஞ்சிரும். அதனால பாலை வந்து ஆற வச்சுட்டே கலந்துக்கோங்க. நொங்கை வந்து இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது நமக்கு வந்து நொங்கோட ஃப்ளேவர் வந்து நல்லாவே தெரியும். அடுத்து ஒரு 3 நொங்கை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கட் பண்ணி வச்ச நொங்கு எல்லாத்தையுமே பால் கூடவே சேர்த்துக்கிறேன்.
இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சமாக பாதாமும் முந்திரியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அப்படியே சாப்பிடலாம், அல்லது ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்டியான க்ரீமியான நுங்கு பாயாசம் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.